ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் mini இட்லி சாம்பார் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மினி இட்லி தட்டெல்லாம் கழுகி தொடச்சி சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் தொடச்சி அதில் எண்ணெய் தடவணும். எல்லா குழியிலையும் எண்ணெய் ஒரு சின்ன சின்ன துள்ளி துள்ளியாக விட்டு எல்லாத்தையும் துடைக்கணும். அப்போ தான் இட்லி ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு குழியிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றினா மேலே வைக்கிற தட்டு நம்ம கிராஸாக தான் வைப்போம், ஆனாலும் முட்டும். எல்லா தட்டுலேயும் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லா தட்டும் ஃபுல்லாக ஊற்றிடலாம். எல்லாம் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இதை என்ன இட்லி பாத்திரத்துக்குள்ளே நம்ம இறக்கி வச்சுருவோம். இட்லி வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். சீக்கிரம் வெந்துடும் இந்த இட்லி. இட்லி வெந்துடுச்சு. அதை எடுத்து பரத்தி வைக்கணும். தட்டெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணும். ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு இட்லி எடுக்க முடியும். இல்லாட்டி பிஞ்சு பிஞ்சு வரும். பாருங்கள், அழகாக வரும். ஆறுனா தான் இந்த மாதிரி வரும். எல்லா இட்லியும் எடுத்துருவோம். எல்லா இட்லியும் எடுத்தாச்சு. ஒரு பவுலில் அடுக்கி வைக்கலாம். ஒவ்வொரு இட்லியாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே சாம்பார் ஊற்றணும். சாம்பார் ஃபுல்லாக நிறச்சி ஊற்றணும். இட்லி முங்குற அளவுக்கு ஊற்றணும். சூப்பராக இருக்குங்க இட்லி சாம்பார், mini இட்லி சாம்பார். ஒரு 5 நிமிஷம் கழிஞ்சால் நல்லா ஊறிடும். ஃபோர்க்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் ஊறினதுக்கப்புறம். வீட்டில் இந்த சின்ன மினி இட்லி பிளேட் இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா Adhru சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.